2025 ஐபிஎல் சீசன் வெற்றிகரமாக முடிவடைந்திருக்கும் நிலையில் சிஎஸ்கேவுடைய 2026 சீசனுக்கான அணி எப்படி இருக்க போகுது அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அந்த எதிர்பார்ப்பில் ஏகப்பட்ட வீரர்கள் வந்து இப்போது செம்ம ஃபார்மில் இருக்காங்க. சிஎஸ்கேனி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஒரு இக்கட்டான சூழல் இருக்காங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இந்த 2025 சீசனில் இந்த ஸ்குவாட் வந்து கண்டிப்பாக செம்மையாக இருக்க போகுது, நல்ல ஸ்குவாடாக தான் பிக் பண்ணியிருக்கோம், ஸோ நல்லா ஆட போகிறாங்க யங்ஸ்டர்ஸ் எல்லாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த டைமில் ஸோ சிஎஸ்கே நீ எதிர்பார்த்த ஒரு பர்ஃபார்மன்ஸு இவங்க யார்கிட்ட இருந்துமே கிடைக்கல அப்படின்றது மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ ரசிகர்கள் மத்தியிலும் சிஎஸ்கே உடைய அந்த பெயர் வந்து ரொம்ப ரொம்ப அழுத்தமாக வந்து அடிபட்டிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த 2026 காட்சி சிஎஸ்கே ஒரு நல்ல ஸ்குவாடாக ஏற்பாடு பண்ணணும், ஸோ நல்ல பிளேயிங் லெவன் எடுத்துகிட்டு 2026இல் கண்டிப்பாக வந்து மோதணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற டைமில் இப்போ 2026க்கு முன்னுமே இந்த 2025லேயே ஒரு அற்புதமான பிளேயிங் லெவனை சிஎஸ்கேனி செட் பண்ணிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த பிளேயிங் லெவலில் ஒரு சில மாற்றங்கள் இருக்க போகுது. முக்கியமான வீரர்கள் எல்லாருமே தூக்கிட்டு முக்கியமான வீரர்களை வந்து அந்த மினி ஆக்ஷனில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போது இந்த அணியிலிருந்து யார் யார் வெளியே போவாங்க, யார் யார் உள்ளே இருப்பாங்க அப்படின்றத நம்ம சொல்லவே முடியாதுங்க. ஸோ இதில் வந்து ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட் கொடுத்துட்ருக்காங்க. ராகுல் திரிபாதி, டெவன் கான்வே, ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போது டொமஸ்டிக்கில் செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. T20யில் என்ன அடி என்ன அடிங்க, இவங்ககிட்ட இருந்து நாம் எதிர்பார்க்காத அன்எக்ஸ்பெக்டட் இன்னிங்ஸ் எல்லாமே வந்து இப்போ வந்துட்டுருக்கு. ஸோ ரச்சின் ரவீந்திராவும் செம்மையாக ஆடிட்டு இருக்காரு. ரவிச்சந்திரன் அஸ்வினும் சூப்பராக ஆடிட்டு இருக்காருங்க. அவரும் பக்கா ஃபார்மில் இருக்காரு. இந்த ஃபார்ம் வந்து ஐபிஎல் ஆடி இருந்தாருன்னா கண்டிப்பாக வேற மாதிரி இருந்திருக்கும். விஜய் சங்கருமே செம ஃபார்மில் இருக்காரு. சாம் கரனும் செம ஃபார்மில் இருக்காரு. ஸோ அனுசுல் காம்போஜி டெஸ்ட்டில் இங்கிலாந்தில் வேற மாதிரி போட்டுட்ருக்காரு. என்ன ஃபார்ம் என்ன ஃபார்முங்க. இப்படியாப்பட்ட ஒரு டீமை வச்சுக்கின்னு சிஎஸ்கேனியால் இந்த டைம் உள்ளே கூட போக முடியல அப்படின்றது ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ என்னதான் வந்து டொமஸ்டிக்கில் ஆடினாலும் இந்த ஐபிஎல் மாதிரியான ஒரு இன்னிங்ஸ் வந்து மிகப்பெரிய அளவு ப்ரெஷர் ஏற்படுத்தக்கூடிய ஒரு இன்னிங்ஸாக இருக்கிறதுனால இவங்கெல்லாம் இப்படி அப்ரோச் பண்ணுறாங்களா அப்படின்றது தெரியல. ஸோ ஊர்வில் பட்டேல் இப்போ ரொம்ப சூப்பராக ஆடிட்டு வந்துட்டு இருக்காருங்க. ஸோ ஏகப்பட்ட பயங்கரமான இன்னிங்ஸுங்க. ஸோ ஐபிஎல்லே வந்து கலக்கியிருக்காரு அப்படின்னும் போது ஸோ இவருக்கு அடுத்த சீசனில் சிஎஸ்கேனி ஒரு முக்கியமான ரோலை வந்து ப்ளே பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனை வந்து அங்கே வச்சுருக்காங்க. ஸோ அதே மாதிரி நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்களும் ஸோ சிஎஸ்கே அணியில் இல்லாமல் ஸோ இன்ஜுரியில் வெளியே போய் இப்போது இங்கிலாந்தில் இருக்கார். கவுண்ட்ரி கிரிக்கெட் ப்ளே பண்ணுறதுக்கான கிளப் டீமில் வந்து அவரை வந்து யார்க்ஷயர் அணி வந்து அவரை வந்து சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ மிகப்பெரிய ஒரு கிளப், ஸோ லெஜெண்ட்ரியெல்லாம் விளையாடின ஒரு கிளப்பில் வந்து சிஎஸ்கே வீரர், சிஎஸ்கே கேப்டன் வந்து அங்கே ப்ளே பண்ணுறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ எம்எஸ் தோனி அடுத்த ஆண்டு 2026இல் சிஎஸ்கே அணியில் இருப்பார் அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குங்க. ரிட்டையர்மெண்ட் அறிவிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இப்போதைக்கு இந்த 2025 சீசனில் ஒரு நல்ல கேப்டன்சி கொடுத்துருக்காரு, நல்லா பிளேயிங் லெவனை செட் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக அடுத்த சீசனில் ஒரு CSK அணி ஒரு நல்ல கம்பேக் கூட வரணும் அப்படின்னா தோனியுடைய நல்ல சப்போர்ட் இருக்குன்னா அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். டெவில் பிரவேசும் CSK அணி ரொம்ப ரொம்ப முக்கியமான வீரராக கருதப்பட்டு வந்துட்டு இருக்காரு. 2026இல் கண்டிப்பாக இவருடைய ரோல் வேறு மாதிரி இருக்க போகுதுங்க CSK அணிக்கு. ஸோ இவரை வந்து CSK அணி எந்த எக்ஸ்பெக்டேஷனில் வந்து எடுத்தாங்களோ அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து இவர்கிட்ட நிறையவே இருக்குங்க. ஒரு அற்புதமான இன்னிங்ஸையும் ஒரு அற்புதமான கிரிக்கெட்டும் விளையாடிட்டு இருக்காரு. ஸோ இப்போ வந்து ஓம் டீமுக்கும் வந்து இடம் பிடிச்சிருக்காரு டெஸ்ட்டில். ஸோ இவருடைய வளர்ச்சி இன்னும் அதிகரிச்சுட்டே போகணும் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. டெவன் கான்வே டொமஸ்டிக்கில் மேஜர் லீக் கிரிக்கெட்டில் அற்புதமாக ஆடிட்டு இருக்காரு. ஸோ நம்ம ராகுல் திரிபாதி மேஜர் லீக் கிரிக்கெட்டில் வந்து டெவன் கான்வே எப்படி அற்புதமாக ஆடிட்டு இருந்தாரோ அதே மாதிரி மகாராஷ்டிரா பிரீமியர் லீக்கில் வந்து செம்ம ஆடிட்டு இருக்காருங்க ராகுல் திரிபாதி. என்ன இன்னிங்ஸ் என்ன இன்னிங்ஸ்க்கு செம்ம அப்ரோச் ஆடிட்டு இருக்காருங்க. சைக் ரசீடும் ஒரு பக்கம், அவர் இந்த சீசனில் வந்து CSK இருப்பார் அப்படின்றது கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. பட் இருந்தாலுமே இருப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. வனிஷ் பேடி இன்ஜுரியிலேருந்து வெளியே போனாருங்க தலைவர். தலைவரை வந்து சான்ஸ் கை கட்டினது வாய் கட்டல அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம். இந்த சீசனில் அவருக்கு வாய்ப்பு வழங்குறதுக்கான தயார் நிலையில் CSK இருந்தாங்க. கடைசியில் அவருக்கு ஏற்பட்ட அந்த இன்ஜுரி தான் அவரை வந்து உள்ளே எடுத்துகிட்டு வராதுக்கு ஒரு முக்கியமான காரணமாகவே இருந்துச்சு. உள்ளே எடுத்துகிட்டு வந்திருந்தால் மேபி இவருடைய இன்னிங்ஸை நம்ம பார்க்கறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கும். ஸோ இந்த சீசன் அவருக்கான ஒரு சீசனாக இல்லை அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஆண்ட்ரே சித்தார்த் இப்போ வந்து உள்ளே ஆடிட்டு இருக்காருங்க. சேப்பாக் சூப்பர் கில்லீஸ்க்கு TNPL நல்லா தான் ஆடிட்டு இருக்காரு. டீசெண்டான ஒரு ஸ்ட்ரைக் ரேட், டீசெண்டான ஒரு இன்னிங்ஸ் வந்து ஆடிட்டு வந்துட்டு இருக்காரு. ஆயுஷ் மேட்ரி செம்மையான ஒரு கில்லர் மேன், வேற லெவலில் ஆடிட்டு இருக்காருங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் CSK பண்ண விஷயமே என்ன அப்படின்னா ஆயுஷ் மேத்தாவை எடுத்தது தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அவருடைய சப்போர்ட் CSK ஓப்பனிங்கில் அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. ஸோ இவரை மாதிரி ஒரு பிளேயரை CSK எடுத்தது மிகப்பெரிய அளவு சந்தோஷமான விஷயம். அடுத்த சீசன் கண்டிப்பாக இவர்கிட்ட இருந்த நிறைய அப்ரோச்சான விஷயத்தை வந்து நம்ம பார்க்க போகிறோம். உர்வில் பட்டேல் நல்லா ஹிட்டருங்க, பிக் ஹிட்டர், பிக் ஹிட்டர், செம்மை ஆடிட்டு வந்துட்டு இருக்காருங்க இப்போது. ஸோ அவருடைய இன்னிங்ஸே வேறு மாதிரி இருக்குங்க. ஸோ டொமஸ்டிக்கில் அற்புதமாக கலக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. CSKவுக்கும் அவர் அடுத்த சீசனில் இன்னும் இதை விட பெட்டரான ஒரு இன்னிங்ஸ் ஆடுவார் அப்படின்றது ஒரு எதிர்பார்க்குறோம். இவர்கிட்ட இருந்து நிறைய சிக்ஸர்கள் அடுத்த சீசனில் கண்டிப்பாக பார்க்கறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குங்க. ஸோ இந்த 2025இல் இந்த ஸ்குவாடில் இருக்கிற வீரர்கள் எல்லாருமே தரமான வீரர்கள் தான். ஏன் வந்து அவங்க ஆடல அப்படின்றது தான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. ரச்சின் ரவீந்திராவும் மேஜர் லீக்ல செம்மையாக ஆடிட்டு இருக்காரு. ரவிச்சந்திரன் அஸ்வின் சொல்லவே தேவையில்லைங்க. TNPL கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்காங்க. என்ன ஆடம் என்ன ஆட்டம், ஆக்ரோஷமான ஆட்டத்தை ஆடிட்டு வந்துட்டு இருக்காரு. ஆனால் IPL ஆட மாட்டேன்றாரு இந்த மனுஷன், என்னதான் ஒன்றும் புரியல. விஜய் சங்கரும் அங்கே ஆடிட்டு வந்துட்டு இருக்காரு. செம்மையான ஒரு இன்னிங்ஸை கொடுத்துட்ருக்காரு. நல்ல கம்பேக் இருக்குது, நல்ல ஸ்ட்ரைக் ரேட் இருக்குது, நல்ல சிக்ஸ் அடிக்கிற எபிலிட்டி இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்படி இருக்கும்போது ஏன் தலைவன் வந்து IPL ஆடலை அப்படின்றது தான் ஒரு வருத்தமாக இருக்குது. சாம் கரனும் செம்ம ஃபார்மில் இருக்காரு. சாம் கரனுடைய பர்ஃபார்மன்ஸு டொமஸ்டிக்கில் இன்டர்நேஷனல்னு சொல்லிட்டு ஏகப்பட்டதாக நல்லா தான் ஆடிட்டு இருக்காரு. அரிசுல் காம்போச் இவரும் அற்புதமாக ஆடிட்டு இருக்காருங்க.
தீபக் ஹூடா மட்டும்தாங்க கேள்விக்குறியாக இருக்கார். ஸோ அவர் என்ன பண்ண போகிறார் சிஎஸ்கே அணியில், அடுத்து 2026 சீசனில் சிஎஸ்கே அணியில் இருப்பாரா அப்படின்றதே ஒரு கேள்வியாக இருக்குது. ஜெமி ஓவர்டன் இவரும் அதே ஒரு கொஸ்டின் மார்க்கில் தான் இருக்காருங்க. இவருக்கு கூட நிறைய சான்ஸ் கொடுத்தாங்க. இவரும் அந்த சான்ஸ் யூட்டிலைஸ் பண்ணி ஒரு நல்ல பெட்டரான ஒரு பவுலிங் ஆக்ஷன் வந்து அவர் கொடுக்கல. பவுலிங்கு தான் இவரை பிக் பண்ணாங்க. பட் இருந்தாலுமே நாம் எதிர்பார்த்த ஒரு பவுலிங் கெப்பாசிட்டி இவர்கிட்ட இல்லை அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஸோ கமலேஷ் நாகர்கோட்டி இந்த சீசன் ஆடுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் எதிர்பார்த்தோம். பட் இருந்தாலுமே அவருக்கான எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியுமே இந்த போட்டியில் அவருக்கு தரல. மேபி அடுத்த சீசனில் அவருக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ராமகிருஷ்ணா கோசி ஹார்ட் ஹிட்டர், ஒரு நல்ல ஆல்ரவுண்டருங்க, நல்ல பவுலிங் ஸ்பீடு இருக்குது, நல்ல லைன் லென்த்து போட்டிருக்காரு, பேட்டிங்கில் ஹிட்டிங் எபிலிட்டியும் செம்மையாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பர்ஃபார்மன்ஸ் இவர்கிட்ட இருக்குங்க. பட் இவருக்கு வாய்ப்புகள்ன்றது கிடைக்காம போயிடுச்சு. ரவீந்திர ஜடேஜா, சிவம் தூபே. அடுத்து சிஎஸ்கே அணி ஒரு பிக் பிளான் வச்சுருக்காங்க இவங்க மேலே. என்ன பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரிட்டனேஷன்ன்றதை தாண்டி ரிலீஸ் பண்ணிவிட்டு இவங்கள முடிஞ்ச அளவுக்கு குறைஞ்ச பட்ஜெட்டில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்காங்க. இவருக்கு 13 கோடி, இவருக்கு 18 கோடி என்பது கிட்டத்தட்ட ரெண்டு பேருக்கே 36 கோடி ரூபாய் இருக்குங்க. இந்த ரெண்டு பேருக்கு அந்த 36 கோடி ரூபாயில் ரெண்டு பேரையே முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தரை 10 கோடி, இன்னொருத்தரை வந்து 10 கோடி எடுத்தாலே ஓகே, ஒருத்தரை 12 13 கோடி, இன்னொருத்தரை வந்து ஒரு 7-8 கோடிக்கு எடுத்தாலே ஓகே. ஸோ அப்படி இருக்கும்போது சிஎஸ்கே அணிக்கு இன்னும் பேலன்ஸாக ஒரு 11 கோடி கையில் நிற்கிதுங்க. ஸோ அந்த ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ கலீல் அகமது நல்லா போட்டுட்ருக்காரு. நூர் அகமது இப்போது மேஜர் லீக்கில் அங்கே டாப் ஆஃப் the wicket டேக்கரில் இருக்காருங்க. ஸோ அங்கேயும் நல்லா போட்டுட்ருக்காரு. முகேஷ் சௌத்ரி அந்த இடத்துலையும் செம்மையாக இருக்குங்க. ஸோ நூர் அகமதுடைய பர்ஃபார்மன்ஸ் வேறு மாதிரி இருக்குது. பவுலிங் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கேக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குங்க. பட் வந்து அந்த சொத்துப்பலை தாண்டி ஒரு கான்ஃபிடண்ட்டாக பவுலிங்க்கு போட்டாங்கன்னா நல்லாயிருக்கு. லாஸ்ட்டாக குஜராத்துக்கு எதிராக போட்டியில் செம்மையாக போட்டாங்க. ஸோ அந்த இன்டென்ட் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இவங்களும் வந்து வெற்றி பெற்றிருந்திருப்பாங்க. பட் இருந்தாலுமே அன்ஃபார்ச்சுனேட்லி ஒருத்தர் நல்லா போட்டால் இன்னொருத்தர் வந்து எக்ஸ்பென்சிவாக போடுறாருங்க. ஸோ அந்த ஒரு பிரச்சனை தான் அங்கே இருந்துச்சு. நாதன் எலிஸ், முகேஷ் சௌத்ரி, ஸோ அதுக்கப்புறம் ஸ்ரேயஸ் கோபால், மத்திசா பத்திரேனா. ஸோ இவங்கள வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு சில பேரை டீமில் வந்து இருப்பாங்க. கலீல் அகமது, நூர் அகமது, பத்திரனா இவங்க கம்பல்சரியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றவங்களை வந்து சிஎஸ்கேனி என்ன பிளான் பண்ணி வச்சுருக்காங்க, எப்படி மூவ் பண்ணலாம், யார் யாரெல்லாம் தக்க வைக்கலாம், ஸோ அடுத்து யாருக்கு என்ன சான்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டிசைட் பண்ணியிருப்பாங்க. அந்த டிசைட்டில் இவங்கெல்லாம் ஒரு ஆப்ஷனாக இருந்தாங்கன்னா மேபி வந்து 2026 சீசனில் கண்டிப்பாக இவங்களுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக தலை தோனி அவர்கள் ஏற்படுத்துவார். ஸோ இதே மாதிரி ருத்ராஜ் கெய்க்வாட்டும் இந்த ஸ்குவாடில் இல்லை, அவரை வந்து இன்ஜுரின்றதுனால வெளியே போயிருக்காரு. கண்டிப்பாக அடுத்த சீசனில் கம்பேக் பண்ணுவார். ஒரு நல்ல கம்பேக்கோட ஒரு அற்புதமான சீசனாக 2026 சிஎஸ்கே இருக்கும் அப்படின்றது ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. இந்த 2026 சீசனுக்கான இந்த 2025 ஸ்குவாட்லேருந்து யார் யாரெல்லாம் தூக்கிட்டு 2026க்கு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றத பற்றி உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.